நமக்கும் தாய் தந்தை இருக்கிறார்கள். தினமும் அவர்களை பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். அதில் எத்தனை பேர் தினமும் அம்மாவை கட்டிப்பிடித்து அம்மா நீதான் என் தெய்வம்னு உருகி உருகி பாசம் காட்டி வரீங்க? அப்படி யாருமே இருக்க முடியாது. பாசம் காட்டுவோம், சில சமயங்களில் சண்டையும் போடுவோம். ஒரு விழாவுக்கு போகும்போது அங்கேயும் போட்டோ வீடியோ எடுப்பார்கள். அதற்காக தாயை கட்டிப்பிடித்து அம்மா நீ தெய்வம் அது இதுன்னு பேசிட்டு இருந்தா நம்ம அம்மாவே சொல்லும், டேய் நடிக்காதடா என்று. அதற்காக அம்மா மீது பாசம் இல்லைன்னு சொல்ல முடியுமா? அம்மா அப்பா மீது வைக்கும் பாசம் அந்த பிள்ளைகள் மனதில் ஆழமாய் இருக்கும். அதை திரையிட்டு காட்ட வேண்டும் என்று எந்த அவசியமும் இல்லை. அதே போலத்தான் தளபதி அவர்களும் பாசம் மனசுக்குள் வைத்திருப்பார். நம்மை போல அவரும் மனிதன் தானே. தளபதி அவர்களின் தாயார் சொல்ல வேண்டும், என் மகன் என் மீது பாசம் வைக்கவில்லை என்று. நீங்கள் ஏண்டா பதறீங்க? இப்போ தளபதி அவர்கள் வீடியோவை தவறான முறையில் சித்தரித்து போடும் நாதாரிகளும் அப்படித்தான் இருப்பான். முதல்ல அவங்க அவங்க அம்மாவை போய் பாருங்க. அப்புறம் வந்து அடுத்த வீட்டு பிள்ளை அவங்க அம்மா மேல பாசம் வைக்கிறானா இல்லையான்னு வந்து பேசுங்க.